Hello friends, welcome to Bharathi's Paradise. இன்றைக்கி ஒரு அழகான வீடியோ தான். நாங்கள் வந்து ஊரில் தான் இருக்கோம். இந்த லீவில் லீவில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஊரில் தான் இருக்கோம். ஊரில் வந்து நாங்கள் எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நொங்கு போடலான்னு தான் போயிருக்கோம். அங்கே நாங்கள் என்ன நொங்கு போட்டோமா, எவ்வளோ போட்டோம், நொங்கு கிடச்சிதா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் வந்து நொங்கு மரம் ஒரு ரெண்டு பனை மரம் இருக்குது. அங்கே வந்து போடுறேன்னு வாலண்டியராக ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அதாவது அவங்களுக்கு தேவையான நொங்கு எடுத்துக்கிட்டு எங்களுக்கு பே பண்ணிடுவாங்க, இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு ரெண்டு கொலை கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. இதுதான் இந்த நம்ம தோட்டத்தில் இருக்கிறது. அந்த மேலே ஏறவே முடியல, ஃபுல்லாக ஓலையாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி பார்த்தாரு, முடியல. ஃபுல்லாக ஓலையாக இருக்குது, அது இல்லாமல் கடுக்காய் ஆயிருச்சாட்டிருக்கு அப்படின்னாரு. சரி அப்படின்ட்டு வழியில் எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தர் வந்திருந்தாங்க. அவங்கள தான் எங்கள் தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன். வாங்க நம்மளது நொங்கு போடுறாங்களா உங்களுக்கும் தரேன் அப்படின்ட்டு. கடைசியில் எங்களுக்கு போட முடியல. அவர் வந்து சரி எங்கள் தோட்டத்தில் ஒரு மரம் இருக்குது, ஒவ்வொரு தடவையும் பனம்பழம் வந்து பழுத்து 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 குச்சி காட்டுகளில் மஞ்சள் காட்டுகள் வந்து பெரிய தொல்லையாக இருக்குது, குச்சியெல்லாம் அடிபட்டுறது, அதனால கண்டிப்பாக நம்ம தோட்டத்தில் இருக்கிறத போட்டலாம். ஆனால் கொஞ்சம் மரம் வந்து ரொம்ப வளர்த்தியான மரம் அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு எங்கள் தோட்டத்துக்கு வந்த ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்தார். இது இந்த பனம் நொங்கு வெட்டுற ஆள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பையன், அவன் எயித்து தான் படிக்கிறான், பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கானாமா. அவனை தான் கூட்டிகிட்டு நாங்கள் போயிட்டு இருக்கோம். அது இல்லாமல் எங்கள் ஊரில் இப்படி ஒரு இடம் இருக்கிறதே எனக்கு பாதி சைடே தெரியல. பாருங்களேன் எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீனாக தான் வச்சுருப்பாங்க, ஒரு எக்ஸ்ட்ரா புல்லு கூட முளைக்க விட மாட்டாங்க. அவ்வளவு அழகாக தோட்டத்தை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆறு மணிக்கு கரெக்டாக காட்டில் இருப்பாங்க. ஒரு களை இருக்கிறத விட மாட்டாங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தோட்டத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளவு பர்ஃபெக்டாக நீட்டாக மஞ்சள்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக விளைய வச்சு எடுத்துருவாங்க. குச்சியும் அதே மாதிரி தான், பார்க்கவே ஆசையாக இருக்கும். அதுலேயும் இந்த சைடு நான் வந்து பார்த்ததே இல்லை. முன்னாடி எப்பவுமே எங்கள் வீட்டிலேருந்து முன்னாடி போகிற சைடு தான் எனக்கு தெரியும், பின்னாடி இவ்வளோ இடம் இருக்கிறதே எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. சரி ஃபைனலாக வந்து தோட்டத்துக்கு வந்தாச்சு. இதுதான் அந்த பனைமரம். அது ரொம்ப வளர்த்தியா இருந்தது. எங்களுது வந்து கொஞ்சம் ஷார்ட்டா இருந்தது, ஆனா ஓலை அதிகமா இருக்கிறதுனால பட்டை நிறைய கிழிச்சிரும் அப்படின்ட்டு அவன் ஏற மாட்டேன்னு சொல்லிட்டான். அது இல்லாம ஆஹ் ஏறிடுறேன், ஃபுல்லா கடுக்காயா இருந்தா வேஸ்டா போயிடும், நான் ஏறுறதோட எனர்ஜியே வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தான். மேல பாத்தீங்கன்னா தெரியும், இந்த குட்டி பையன் தான். எனக்கே ஷாக் ஆயிருச்சு. இதுல மூணு பேர் வந்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா யாரு மேல ஏறி போட்டிருப்பாங்க எனக்கு டவுட்டா இருந்தது. பாத்தீங்கன்னா ரெண்டு பெரிய பசங்க கீழே இருந்துட்டாங்க, அந்த குட்டி பையன் தான் மேல ஏறுவானாமா. பயங்கர அப்படியே துரு துரு துருன்னு அந்த பையன், குட்டி பையன் ரொம்ப ஷார்ட்டா தான் இருப்பான். ஆனா அந்த அளவுக்கு ஃபாஸ்டா மரத்துல ஏறிட்டான். உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளவு ஃபாஸ்டா. நான் அது வரை எடுக்காம விட்டுட்டேன். பயங்கர ஃபாஸ்டா மேலே ஏறி ஒவ்வொன்றா செக் பண்ணிட்டான். மேலே ஏறிட்டு பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கடுக்காயாதான்க்கா இருக்குது, என்ன பண்றது அப்படின்னு மேல இருந்து சொன்னான். பரவாயில்ல எல்லாத்தையும் வெட்டி விட்டுருங்க, எப்படியும் பனைமரம் பழுத்து பழுத்து கீழே விழுகும், அதனால் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஒரு கொலை விடாமல் எல்லாத்தையும் வெட்டிட சொல்லிட்டோம். அவனும் ஃபுல்லாக வெட்டி விட்டுட்டான். ஆனால் ஒவ்வொன்றையும் செக் பண்ண சொல்லி சொன்னான், ஒன்று கூட இல்லைங்க்கா, எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு அப்படின்ட்டு. நான் கரெக்டாக பங்குனி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து நொங்கு வந்து போட்டுருணுமா. ஆனால் நம்ம கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம். இவனே எல்லா மரத்துலேயும் எங்கள் ஊர் சைடில் இருக்க மரம் ஃபுல்லாக வெட்டி நல்லா சேல்ஸ் பார்த்துட்டான். ஃபைனலாக வந்து எங்கேயும் மரம் இல்லைங்கிறதுனால தான் ஒவ்வொரு சைடாக தேடிட்டு வரும்போது எங்கள் தோட்டத்துக்கு வந்தான். எல்லா மரத்துலேயும் கம்ப்ளீட்டாக வெட்டிட்டான். இவர் தான் வெட்டி பிஸ்னஸ் பண்ணுறது. எயித்துலேயே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டான். பாருங்க எவ்வளோ குட்டியாக இருக்கிறான்ட்டு. இறங்கும் போது நல்லா செலாக்கு வந்து ஏறிக்கிட்டே இருந்துச்சு. பார்த்து மெதுவாக இறங்கி வந்தான். என் பொண்ணு வந்து ஒரு ரெண்டு மூணு மட்டும் எங்களுக்கு கிடைச்சது நல்லதா, அதுதான் வெட்டி கொடுத்தான். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் நாங்கள். பாருங்க ஒரு ரெண்டு மூணு மட்டும் தான் இருந்துச்சு, மீதி எல்லாமே கடுக்காய் ஃபுல்லாகவே வேஸ்ட்டாக போச்சு. அவன் வந்து புலம்பிக்கிட்டே இருந்தான், ஏன் பிஸ்னஸ் இன்னைக்கு போச்சு, வேஸ்ட்டாக போச்சே அப்படின்ட்டு. ஆனால் நான் பயங்கரமான ஆள் தான் அவன். பாருங்க அவன் வந்து கரெக்டாக எது எதெல்லாம் நல்ல காயின்னு கரெக்டாக பார்த்து பார்த்து எடுத்து சீவி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான் அவன். பாருங்க ஃபுல்லாக வெட்டி விட்டு எல்லாம் கீழே கிடக்குது. இடையில வேற தண்ணி தாகம் வந்துருச்சு அவருக்கு. அவருக்காகவே மோட்டர் விட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கான் அவன். பாருங்க இப்ப நம்ம தோட்டத்தை பார்க்கலாம். எல்லாமே பாருங்க, இந்த மரத்தை தென்னை மரத்தை பார்த்து எனக்கு அப்படியே ஒரு அதிசயமா இருந்தது. மஞ்சள் போடுறதுக்காக சேடை கட்டி ஆஹ் உழவு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு. ச்சே, நம்ம ஊர்ல இப்படி ஒரு இடமா அப்படிங்கிற மாதிரி எங்க அப்பாட்ட போய் சொல்லிட்டு இருந்த இந்த சைட்ல நான் போகாம மிஸ் பண்ணிட்டேன். அப்பதான் சொன்னாரு, அவங்கெல்லாம் ஃபுல் டைமா இந்த மாதிரி விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க, காட்டை எப்பவுமே கிளீனா தான் வச்சிருப்பாங்க, நம்மள மாதிரிலாம் இல்லை அப்படின்னாங்க. நாங்க வந்து இப்ப ரீசெண்டாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். முன்னாடிலாம் வந்து அம்மா மட்டும் தான் தோட்டத்தை பார்த்துக்குவாங்க, அப்பா வந்து வெளியில வேலைக்கு போயிட்டாரு. அதனால எங்களோட நாங்க வந்து அந்த அளவுக்கு வந்து டீப்பான ஒரு விவசாயி கிடையாது. இப்பதான் விவசாயி அப்படின்ட்டு டிஷர்ட்லாம் போட்டு சுத்திட்டு இருக்காரு. பாருங்க மாடுங்களுக்காக சீம்பிள் மட்டுமே எவ்வளவு வச்சிருக்காங்கன்னு பாருங்க. எல்லாத்தோட தோட்டத்துலயும் பாதி சீம்பிள் வச்சிருப்பாங்க மாடுங்களுக்கு. நாங்க இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து இதையெல்லாம் பார்த்து பண்ணிக்கிட்டு வர்றோம். இங்க பாருங்க புதினா பாருங்க, எங்க ஈரமா இருக்கோ அங்க எல்லாம் புதினாவை நட்டு வச்சிருவாங்க அவங்க வீட்டு செலவுக்கு. இந்த மாதிரி தான் எங்க ஊரு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.